வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 47வது நாள். நேற்றைக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாஸ்தா தான் செஞ்சிருந்தேன், ஒயிட் சாஸ் பாஸ்தா. இது வந்து கோதுமையில் செஞ்ச பாஸ்தா தான். சாஸுமே வந்து கோதுமை மாவு தான் செய்வேன். எங்கள் வீட்டில் மைதா மாவோ இல்லை மைதா மாவில் செய்கிற பொருளோ கிடையாது. நாங்கள் வந்து வாங்குறது இல்லை. அதனால் நம்ம சேனலில் வந்து 500க்கு மேலே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ கூட மைதா மாவு வச்சு நான் செஞ்சுருக்கவே மாட்டேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்துருக்கும். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனியாக வதக்கணும், அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்க்ரம்பிள் பண்ணணும், அப்புறம் பாஸ்தாவை தனியாக வேக வைக்கணும், சாஸ் தனியாக ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் அதிகமாக செலவாகும். அதனால தான் நேற்று லீவ் இல்லையா, சரி பொறுமையாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரைடே அதுவுமா இது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டா சுட சுட சாப்பிடும்போது நல்லாயிருக்குன்னு சொல்லி செஞ்சேன். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். பட்ரு, பால், வெஜிடபிள்ஸ், முட்டை எல்லாம் சேர்த்துருக்கிறனால ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு போகும்போது இதை சாப்பிட்டுட்டு போனோன்னா ரொம்ப நேரத்துக்கு பசிக்கவே செய்யாது. நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அதை ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து சூப்பராக சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து குடித்தேன். மதியானத்துக்கு சமைக்காத ஃபுட் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 4 வெள்ளரி பிஞ்சு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மட்டும்தான் மதியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். நிறைய கடைக்கு போனோம். அங்கே பார்த்திங்களா நம்ம கிராம கடை, இந்த கடைக்கு போனோம். இங்கே என்ன வாங்கலான்னா கவுனி அரிசி நிறைய இடத்துல இல்லை. சரி இந்த கடையில் வாங்கினமேன்னு சொல்லிட்டு இந்த தடவை போனோம். முன்னாடி பார்த்தா ஒரு கட்டு கரும்பு இருந்துச்சு. சரி கரும்பு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பொங்கல் வருதேன்னு சொல்லி ஆசையாக பார்த்தோன்னா கரும்பு நாளைக்கு தான் நாங்கள் பீஸ் போடுவோம், இன்றைக்கி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வந்ததுக்கு கொஞ்சம் கவுனி அரிசியும் துவரம் பருப்பும் வாங்கியாச்சு. வழக்கம் போல் நான் ஒன்றுமே சொல்லலை. எங்கள் அத்தா எனக்கு என்ன பண்ணாங்கன்னா, காரில் போகும்போது ஏதாவது சாப்பிட்டுட்டே போகிறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இருந்த கடலை மிட்டாயில் ஒரு 2-3 வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாமளே சும்மா இருந்தாலும் நமக்கு இப்படியெல்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம எப்படி இருப்போம்? சரி ஸ்வீட்டாக வேறு இருக்குமா, நம்மளுக்கு பிடிக்கும் வேறு கடலை மிட்டாயின்னு சொல்லிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அந்த கடைக்கு மட்டும் இல்லை, மற்ற 2-3 கடைக்கும் போனோம். நேற்று கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி தான். அடுத்த கடைக்கு போய் பார்த்தா அந்த சுகர் டேட்ஸில் செஞ்ச சுகர் இருந்தது. இதை நான் எப்போவுமே பார்ப்பேன், ஆனால் வாங்கினதே இல்லை. ஒரு முறையாவது வாங்கணும், வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற வெல்லம் நாட்டு சக்கரை எல்லாம் காலி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கடலை வந்து பச்சை கடலை இருந்தது, ஆனால் பேக்கெட்டில் இருந்துச்சு. அப்புறம் மஞ்சக்கொலை, மா இலை, அதுக்கப்புறம் பொங்கலுக்காக பூவு, கட்டின பூ, உதிரி பூ, முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லி எல்லாம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் இதை ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தால் செம்ம டயர்டாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் மசால் பொரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஒரு சுக்குமல்லியும் தான் எடுத்து குடித்தேன். நேற்று கொஞ்சம் வெளியில் அங்கங்கே அலைஞ்சதுனால நடக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
அப்படியே டைம் முடிஞ்சு போச்சு. ஸோ மொத்தமே வந்து ஒரு 5000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் மொதல் 3 நாளும் நல்லா நடந்தேன். அடுத்து வந்து மெது மெதுவாக கம்மியாயிட்டே வருது. பரவாயில்ல, போக போக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். லீவு நாள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நேற்றுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் நோட்டில் நான் நோட் பண்ணிட்டேன். 5000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். ஒரு டைம் வந்து சமைக்காத உணவு எடுத்துக்கிட்டேன். ஒயிட் சுகர் வந்து நேற்று சாப்பிடலை. அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்றதுக்கு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. டின்னர் வந்து என்ன சாப்பிட்டேன்னா, காலையில் செஞ்ச பாஸ்தா கொஞ்சம் இருந்தது, அதை தான் சாப்பிட்டேன். அதனால் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது இது வந்து நேற்றைய வெயிட்டை விட 100 கிராம் weight ஏறி இருந்துச்சு. பரவாயில்ல, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, குறைச்சிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.